இருந்தாலும் virat kohli ரொம்ப சுயநலமா விளையாண்டுட்டாருப்பா. அவர் செஞ்சுரி அடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி இவ்வளவு ஒரு ஸ்லோவா வந்து விளையாண்டுட்டாரு. இவர் விளையாண்ட இந்த இன்னிங்ஸ்னாலதான் ஆர்சிபி மேட்சே தோத்துட்டாங்க. இப்படிதாங்க virat kohli centuary அடிச்சதுக்கு அப்புறமே கூட அவரை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து மேட்ச்ல வந்து virat kohli ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்புனாருங்க. இதனாலதான் ஆர்சிபி வந்து நூத்தி எண்பத்தி மூணு ரன் வந்து எடுத்தாங்க. ஆனா இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, virat kohli மட்டும் செஞ்சுரிக்காண்டி விளையாடாம இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா விளையாண்டுருந்தாரு, கண்டிப்பா ஆர்சிபி இருநூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்திருப்பாங்க. இவங்க பத்தொன்பதாவது ஓவர்ல வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாம virat kohliக்கு வந்து கேமரான் கிரீனும் உடந்தையா வந்து இருந்துட்டாரு. ஏன்னா பத்தொன்பதாவது ஓவர்ல வெறும் நாலு ரன்னு மட்டும்தான் வந்து எடுத்திருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, கேமரான் கிரீனுக்கு வந்து எப்பெல்லாம் ஸ்ட்ரைக் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து அவர் பெரிய ஷாட் ஆடாம virat kohli வந்து செஞ்சுரி அடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி வெறும் சிங்கிள் மட்டும்தான் வந்து எடுத்தாரு. இதனாலதான் ஆர்சிபி கம்மியான ஸ்கோர் எடுத்தாங்க. இந்நேரம் virat kohli மட்டும் கேமரான் கிரீன் கிட்ட, எப்ப எனக்கு செஞ்சுரி அடிக்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல, நம்ம வந்து நல்ல ஸ்கோர் அடிக்கிறதா முக்கியம்னு சொல்லிட்டு கிரீன் கிட்ட சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கிரீனும் பெரிய பெரிய ஷாட் ஆடி இருப்பாரு. கண்டிப்பா ஆர்சிபி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டார்கெட்டை வந்து ராஜஸ்தானுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனா Virat Kohliயோட சுயநலத்தினாலதான் இந்த அளவுக்கு கம்மியான ஸ்கோர் ஆயிப்போச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் பார்க்கும்போது தாங்க வந்து ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா virat kohli வந்து எழுபத்தி ரெண்டு பால்ல நூத்தி பதிமூணு ரன் வந்து எடுத்தாரு. ஆனா மத்த பிளேயர்ஸ் வந்து நாப்பத்தெட்டு பால்ல வெறும் எழுபது ரன்னு கிட்டதான் வந்து எடுத்தாங்க. இப்படி பார்க்கும்போது யாரோட இன்னிங்ஸ் வந்து பெருசு? virat kohli வந்து ஒத்தாலா நின்னு கடைசி வரைக்கும் நான் நல்ல இன்னிங்ஸை கொடுப்பேன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. ஆனா இவங்க சொல்றத பார்த்தா என்னமோ மத்த பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே அதிரடியா விளையாண்டாங்க, virat kohli மட்டும்தான் ஸ்லோவா விளையாண்டு அவர் செஞ்சுரிக்காண்டி விளையாண்டு இந்த மாதிரி கெடுத்து விட்டாரு அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. உண்மையில இதுல இருந்தே தெரியுது Virat Kohliயை வந்து ஏதாவது டார்கெட் பண்ணி அவர் மேல ஒரு விமர்சனத்தை வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா, virat kohli வந்து டி டுவெண்ட்டிக்கெல்லாம் செட்டே ஆக மாட்டாருப்பா, அவர் வந்து ஓடிஐ ஸ்டைல்ல வந்து விளையாடுறாரு, அதனால அவருக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல எல்லாம் வந்து இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சியெல்லாம் வந்து கரிய பூசுற மாதிரி virat kohli வந்து நான் டி டுவெண்ட்டிலேயே அதிரடி காட்டுவேன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து நேற்று செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இதுக்கப்புறமா அது அமைதியா இருப்பாங்கன்னு பார்த்தா virat kohli வந்து ரொம்ப ஸ்லோவா வந்து விளையாண்டுட்டாரு, அவர் இன்னும் ஃபாஸ்டா வந்து விளையாண்டுருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே நேற்று பட்லரும் தான் வந்து செஞ்சுரி அடிச்சாரு, அவரும் ஐம்பத்தெட்டு பால்ல தானே வந்து செஞ்சுரி அடிச்சாரு, அவர் என்ன நாற்பது பால்ல வந்து செஞ்சுரி அடிச்சாரு. ரெண்டு பேருக்கும் வந்து ஒன்பது பால் தான் வந்து வித்தியாசம். இதே வந்து ராஜஸ்தான்ல வந்து பட்லர் கூட சஞ்சு சாம்சன் வந்து நல்லா சப்போர்ட் வந்து கொடுத்தாரு. ஆனா ஆர்சிபில வந்து Virat Kohliக்கு யார் வந்து சப்போர்ட்டை கொடுத்தா? எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
டுப்ளிசஸ் மட்டும் தான் ஸ்டார்டிங்ல ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இப்படி எல்லாம் வந்து இருக்கும்போது virat kohli மட்டும் ஆர்சிபியை கட்டி காப்பாத்தி கூப்பிட்டு வர முடியுமா? அவருக்கு வந்து யாராவது சப்போர்ட்டை வந்து கொடுக்கணும் இல்லையா? எப்படி இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பேச மனசு வருது அப்படின்றதான் ஆர்சிபி ஃபேன்ஸோட கேள்வியா வந்திருக்கு. உண்மையிலே நேத்து இருந்த நிலைமைக்கு ஆர்சிபி இருநூறு ரன்னுக்கு மேல எடுத்திருந்தா கூட கண்டிப்பா நேத்து மேட்ச் வந்து தோத்துதாங்க வந்து போயிருப்பாங்க. ஏன்னா ஆர்சிபி போட்ட பவுலிங் அப்படி அஞ்சாவது ஓவர் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அஞ்சு ஓவர்ல வந்து வெறும் முப்பத்தஞ்சு ரன்னு தான் வந்து கொடுத்தாங்க. அது வரைக்கும் ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஆனா ஆறாவது ஓவர் வந்து மயங்க் தாகர் பவுலிங் போட வந்தாரு பாருங்க, அந்த ஒத்த ஓவர்ல ஆர்சிபியோட சோலி முடிஞ்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஒத்த ஓவர்ல இருபது ரன்னை வந்து வாரி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஆர்சிபினால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ராஜஸ்தான் வந்து பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நேத்து மேட்ச் ஆர்சிபி தோத்ததுக்கு காரணம் அவங்களோட மோசமான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தான். அதை ஒத்துக்கிட்டு இனி வரப்போற மேட்சஸ்ல வந்து ஆர்சிபி நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் வந்து வின் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நல்லா விளையாண்ட virat kohli யை போய் இவர் வந்து ஸ்லோவா விளையாண்டுட்டாரு, இதனாலதான் வந்து மேட்சை தோத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எந்த வகையில நியாயம் தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.